என்னுடைய முதல் நிகழ்ச்சி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் என்னுடைய ஆருகீரண்ணன் வைகோவர்களின் இந்த சமத்துவ நடைபயண தொடக்க விழாதான் என்னுடைய முதல் நிகழ்ச்சியாக அமைந்திருக்கிறது இந்த நிகழ்ச்சிகளை பங்கேற்று சிறப்பித்திருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் நேர் அவர்களை ரகுபதி அவர்களை தம்பி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களை மெய்யநாதன் அவர்களை வாழ்த்துறை வழங்கி அமர்ந்துள்ள தகைசால் தமிழர் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய அகில இந்திய தலைவர் பேராசிரியர் ஐயா காதர் மகிதனவர்கள விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் என்னுடைய இணைய சகோதரர் தொல் திருமாவர்கள வரவேற்புரை ஆற்றியிருக்கக்கூடிய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதன்மைச் செயலாளர் என்னுடைய அன்பு தம்பி நாடாளுமன்ற உறுப்பினர் துரை வைகோர்கள திராவிடர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மதிப்பிற்குரிய துரை சந்திரசேகர் அவர்கள மக்கள் நீதி மைய பொதுச் செயலாளர் அருமை சகோதரர் அருணாச்சலம் அவர்கள நடைபயணத்தை என்ன காரணத்திற்காக நடத்துகிறோம் என்பதை உங்களிடத்தில் விளக்கி உணர்ச்சியோடு உரையாற்றி அமர்ந்துள்ள மறுவளர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் என்னுடைய ஆரியர் அண்ணன் வைகோவர்களை வருகை தந்துள்ள சட்டமன்ற நாடாளுமன்ற முன்னாள் இந்நாள் உறுப்பினர்களை முன்னிலை ஏற்றுள்ள அவைத்தலைவர் அர்ஜுன்ராஜ் உள்ளிட்ட மதிமுக நிர்வாகிகளை தோழமை இயக்கங்களை சார்ந்திருக்கக்கூடிய நிர்வாகிகளை நன்றியுரை ஆற்றியுள்ள செந்தில பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களே சமத்துவ நடைபயணத்தில் பங்கேற்று தன்னுடைய கடமையை நிறைவேற்ற இருக்கக்கூடிய அன்புக்குரிய தம்பிமார்களே அருமை நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் தன்னுடைய பொது வாழ்க்கையில் தமிழ்நாட்டோட குறுக்கும் நெடுக்குமாக தன்னுடைய காலடிப்படாத இடமே இல்லை என்று சொல்லுக அளவுக்கு மக்கள் பிரச்சனைகளுக்காக நடைபயணம் செஞ்சவர் நம்முடைய அருமை அண்ணன் வைகோவர்கள் அவருடைய நெஞ்சுறுத்தையும் ஸ்டாமினாவையும் பார்க்கும்போது அவருக்கு எண்பத்தி ரெண்டு வயசா அல்லது இருபத்தெட்டு வயசா என்று நமக்கெல்லாம் ஆச்சரியப்பட தோணுது ஒரு இளைஞருக்குரிய வேகத்தையும் ஊக்கத்தையும் உத்வேகத்தையும் இன்னைக்கு அவர்கிட்ட நாமெல்லாம் பார்க்கிறோம் இளைஞர்களுக்கு காட்டிட அதுவும் இளைஞர்களோட ஒன்று சேர்ந்து இந்த சமத்துவ நடைபயணத்தை தொடங்கிற அண்ணன் வைகோ அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் பாராட்டுக்கள் திராவிட இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் காலந்தோறும் இளைய தலைமுறையோட நலனுக்காகவும் எதிர்காலத்தினுடைய நன்மைக்காகவும் அவர்களின் வளர்ச்சிக்காகவும் செயலாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய இயக்கமாக நம்முடைய இயக்கம் இருந்து கொண்டிருக்கிறது தள்ளாத தொண்ணூத்தி ஐந்து வயதில் தளராம தொண்டு செஞ்சவர் தந்தை பெரியார் அவர்கள் தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் கல்வி உள்ளிட்ட எல்லா உரிமைகளும் பெற்றிட கிடைக்கணும் அதுக்கு சாதி மதம் உள்ளிட்ட தடைகள் அகற்றப்படணும் அது தகர்க்கப்படணும்னு தன்னுடைய இறுதி மூச்சு வரைக்கும் பாடுபட்டவர் தந்தை பெரியார் அவர்கள் அவர் வழிவந்த தலைவர் கலைஞர் அவர்கள் எண்பது ஆண்டு கால பொது வாழ்க்கைக்கு சொந்தமானவர் சர்க்கரை நாற்காலியில் உட்கார்ந்த வண்ணம் ஓவியில்லாமல் உழைச்சார் பதினாறு வயசுல மாணவனேசன் பத்திரிகை ஆரம்பிச்சு இளைஞர்களுடைய உறைவாடைய அவர் எண்பத்தொன்பது வயசுலயும் ஃபேஸ்புக் ட்விட்டர்ல இளைஞர்களுடைய அரசியல் பண்ணார் அப்படிப்பட்ட திராவிட இயக்க யூனிவர்சிட்டியில் படித்தவர் தான் அண்ணன் வைகோ அவர்கள் ஏன் இந்த ஸ்டாலினும் அதே யூனிவர்சிட்டி மாணவன் தான் அண்ணன் வைகோ அவர்கள் தலைவர் கலைஞருக்கு பக்கத்திலே இருந்து அரசியல் கத்துக்கிட்டவர் தலைவர் கலைஞர் அவர்களை பற்றி அடிக்கடி சொல்லுகிற போது அவர் குறிப்பிட்டு சொல்லுவார் இமைப்பொழுதும் நம் நெஞ்சை விட்டு அகலாத தலைவர் கலைஞர் சொல்லுவார் அவரே குறிப்பிட்டார் அப்படிப்பட்ட தலைவர் கலைஞர் அவர்கள் மதுரையிலிருந்து இருந்து திருச்செந்தூருக்கு நீதி கட்டு நடைபயணத்தை நடத்திய நேரத்தில் அவருடைய கால் கொப்பளிக்க நடந்து சென்ற போது அவருக்கு பாதுகாவலராக கூடவே நடந்தவர் தான் அண்ணன் வைக்கவர்கள் இன்னைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இளைஞர் படையோடு சமத்துவ நடைபயணத்தை நடத்துகிறார் இந்த நடைபயணத்தில் பங்கேற்கக்கூடிய பலரையும் நேரில் அவரே தேர்வு செஞ்சிருக்கிறார் அது எப்படி தெரியுமா இந்த இளைஞர்கள் எல்லாம் பெற்றோருடைய சம்மதத்தை பெற்றிருக்கிறார்களா இதனால் அவருடைய கல்லூரிடைய தேர்வை ஏதாவது பாதிக்குமா அவருடைய உடல் தர என்ன மன உறுதி எப்படி இருக்கு ஆர்வம் எப்படி இருக்கு எல்லாத்தையும் உறுதி செஞ்சுட்டு தான் இந்த இளைஞர் படையை அவர் தேர்ந்தெடுத்திருக்கிறார் போதை போதை பொருள் அந்த போதைப் பொருட்கள் ஒழிப்பு சாதி மத மோதல் தடுப்பு உள்ளிட்ட நாட்டுக்கு தேவையான கருத்துக்களை வலியுறுத்தி அண்ணன் வைக்கோவர்கள் தொடங்கி இருக்கக்கூடிய இந்த சமத்துவ நடைபயணம் மாபெரும் வெற்றி பெறணும் நிச்சயமாக வெற்றி பெறத்தான் போகிறது இது மாதிரியான பயணங்களில் என்ன பயன் என்று சிலர் கேட்கலாம் காந்தியின் நடைபயணமும் மாபோவின் நடைபயணமும் வரலாற்றில் புரட்சி ஏற்படுத்தியிருப்பது இருப்பது போல அந்த தாக்கத்தை அவங்க உணரணும் இப்படியான நடைபயணங்கள் தான் தலைவர்கள் மக்கள்கிட்ட போய் எளிய வகையில சுலபமான முறையில் நேரடியாக தங்களுடைய கருத்துக்களை சொல்ல முடியும் அந்த நடைவேணத்தோட தேவை குறித்தும் அதில் உள்ள நியாயங்கள் குறித்தும் மக்கள் பேச தொடங்குவாங்க மக்கள் பேச பேசத்தான் அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும் திராவிட இயக்க மேடைகள்லையும் நாடாளுமன்றத்திலையும் தமிழ்நாட்டோட தமிழர்களுக்காக அவருடைய உரிமைகளுக்காக தன்னன் வைக்குவர்கள் முதுமையை முற்றிலுமாக தூக்கி இருந்துட்டு இந்த நடைபெயத்தை தொடங்கி இருக்கிறார் இளைஞர்களுடைய எதிர்காலத்தை சீரழிக்கக்கூடிய போதைப் பொருட்களை நாம் நிச்சயமாக ஒழிக்கணும் அதில் எந்த கருத்து மாறுபாடும் வேறுபாடும் கிடையாது போதையின் பாதைகளிலிருந்து இளைஞர்களை காக்கணும் அதற்காக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துக்கிட்டு இருக்கு அது மூலமா ஓரளவுக்கு முழுமையாக இல்லை ஓரளவுக்கு பலனும் கிடைச்சுக்கிட்டு இருக்கு ஆனால் ரொம்ப முக்கியமானது அந்த பழக்கத்திற்கு அடிமையானவங்க அவரோட பாதிப்புகளை உணர்ந்து அந்த பழக்கத்தை கைவிடணும் அவங்க கூட இருக்கிறவங்க அவங்கள திருத்தணும் போதை பொருட்குடைய பழக்கம் என்பது மிகப்பெரிய நெட்ஒர்க் அந்த நெட்ஒர்க் அழிக்க மாநில அரசுகளும் ஒன்றிய அரசும் இணைஞ்சு செயல்படணும் ஏராளமான போதை வசதிகள் நாட்டுக்குள்ள வருது அதிகப்படியான போதைப் பொருட்கள் எந்தெந்த துறைமுகங்கள் வழியா நாட்டுக்குள்ள நுடையுதுன்னு நம்ம செய்திகளில் பார்க்கிறோம் படிக்கிறோம் இந்த நுழைவு வாய்களை நாம அடைச்சாகணும் நாட்டோட எல்லைக்குள்ள போதைப் பொருட்கள் வர்றதையும் மாநிலம் விட்டு மாநிலம் கட்டுப்படுத்த மாநிலம் விட்டு மாநிலங்கள் கடத்தப்படுவதையும் ஒன்றிய அரசின் முகமைகள் தீவிரமாக கண்காட்சி தடுக்கணும் அதுக்கு எல்லா மாநில அரசுகளும் தேவையான எல்லா ஒத்துழைப்பையும் கொடுக்கணும் எடுத்துக்காட்டுக்காக நான் சொல்றேன் கடந்த சில மாதங்களில் திருவள்ளூர் வேலூர் ராணிப்பேட்டை போன்ற இருந்து ஒரு லட்சத்துக்கு அதிகமான போதை மாத்திரைகளை பிடிச்சிருக்கிறோம் இந்த கடத்தல்ல சம்பந்தப்பட்டவங்க மகாராஷ்டிரா ஆந்திரா தெலுங்கானா ஹரியானா போன்ற மாநிலங்களை சார்ந்தவர்களாக இருக்காங்க அதே போல இன்னும் சில வழக்குகள்ல குற்றவாளிகள் நைஜீரியா செனகல் போன்ற நாடுகளை சார்ந்தவங்களாக இருக்காங்க இப்படிப்பட்ட நெட்ஒர்க்கை ஒழிக்க எல்லாரும் கைகோக்கணும் நம்மை பொறுத்த வரைக்கும் போதை பொருள் பழக்கத்தை முற்றிலுமாக ஒழிக்கணும்னு தமிழ்நாடு அரசோட துறைகள் ஒன்றிய அரசின் துறைகளோட அண்டை மாநில காவல்துறையினரோடு முழு ஒத்துழைப்பையும் கொடுத்து செயல்பட்டு வருகிறது என்பதை நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன் போதை ஒழிப்புங்கிறது சமூகத்தோட கூட்டு பொறுப்பாக இருக்கணும் முக்கியமா கலைத்துறை சார்ந்தவங்க பொறுப்புணர்ச்சியோடு தங்களுடைய படைப்புகளை உருவாக்கணும் போதையின் தீமைகளை சொல்றது தப்பு இல்லை அதை குளோரிஃபை பண்றது ஒரு தலைமுறையே அதே அதேபோல பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகள் பாசனத்தை காமிக்கணும் தான் அதை மறுக்க முடியாது அதுக்காக பாதை மாறி போகும்போது வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கக்கூடாது யூடியூப் இன்ஸ்டா ரீல்ஸ் மூலமாக வரக்கூடிய ஈசி மணி பசங்களை தவறான பாதையில கொண்டு போறதுக்கான சான்ஸ் தான் அதிகம் எனவே குழந்தைகளை பொறுப்போடு வளர்க்கணும் பெற்றோர்களை நான் கேட்டுக்கொள்கிறேன் முக்கியமாக அம்மா அப்பா அக்கா தங்கச்சின்னு வீட்டில் இருக்கக்கூடிய சொந்தங்கள் நம்ம வீட்டு பசங்க வழித்தவறி போகாமல் இருக்கிறத கண்காணிக்கணும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசு விட்டு பேசணும் விட்டு பேசினாலே பாதி பாரம் குறைஞ்சிரும் தவறான பாதைக்கு போகக்கூடிய தேவை நிச்சயமாக இருக்காது அதேபோல் ஆசிரியர்கள் சமூக வளையிலே பிரபலங்களில் எல்லாருமே போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வை தொடர்ந்து பரப்பணும்னு நான் கேட்டுக்கிறேன் அடுத்து இன்னைக்கு நாட்டில் நிலவக்கூடிய முக்கியமான பிரச்சனை என்றால் அது சாதி மத மோதல்கள் ஒன்றிய அமைச்சர்கள் உள்ளிட்ட பொறுப்பில் இருக்கக்கூடிய பதவிகள் இருக்கக்கூடியவங்கள இப்போ வெறுப்பு பேச்சுக்களை பேசியும் இரு பிரிவினருக்கிடையே மோதலை தூண்டுகிற விதமாக செயல்படுவதை பார்க்குறோம் தனிப்பட்ட முறையிலான நம்முடைய கொள்கைகளுக்கு நம்ம இந்திய நாட்டை ஒருமைப்பாட்டை அமைதி நாத ஆசாகர வேலையை அவங்க ஈடுபட்டு இருக்காங்க நாட்டில் இஸ்லாமியர்கள் கிறிஸ்துவர்கள் ஆதிதிராவிடர்கள் பிற்படுத்தப்பட்ட மக்கள்னு எல்லாரும் அச்சத்தினர் வாழக்கூடிய ஒரு நிலைமை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கு இப்போ அண்மையில் அந்த கிறிஸ்துமஸ் சமய விழா நடந்துச்சு அந்த சமயத்தில் நாட்டில் பல்வேறு இடங்கள் நடந்த தாக்குதலை பற்றி எல்லாருக்கும் தெரியும் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம நாட்டில் இந்த நிலைமை இருந்துச்சா ஊரே ஒன்று சேர்ந்து மகிழ்ச்சியாக இருந்த காலம் போய் ஒருத்தருக்கு ஒருத்தரை எதிரியா கட்டமைக்கிற வேலையை பிளவுவாத சக்திகள் இன்றைக்கு தெளிவா செஞ்சுட்டு இருக்காங்க அன்பு செய்ய சொல்லித்தர வேண்டிய ஆன்மீகத்தை சில கும்பல் வம்பு செய்வதற்காக பயன்படுத்துகிறாங்க இந்த தான் அண்ணன் வைகோ அவர்கள் இந்த சமத்துவ நடைபயணத்தை தொடங்கி இருக்கிறார் திராவிட இயக்கத்திற்கு பல்வேறு திருப்பு முனைகள் கொடுத்த நகர் தான் இந்த திருச்சி நகர் அண்ணன் அவர்களில் இந்த நடைபயணம் நிச்சயமாக புதிய வரலாற்றை படைக்கும் இந்த நடைபயணத்தோட தாக்கத்தை சமூக வலைத்த கொண்டு சேர்ந்து இளைஞர்களுடைய பேசும் பொருளாக ஆக்க வேண்டியது ஊடகங்கள் மற்ற எல்லோருடைய கடமை மது போதையையும் அதைவிட ஆபத்தான மதவாத அரசியல் போதையையும் தமிழ்நாட்டுக்குள் நுழையவிடாமல் தடுத்திட நாம் எல்லாம் ஒன்று சேர வேண்டும் அண்ணன் வைக்கோருடைய நடைபயணம் நிச்சயமாக புதிய எழுச்சியை உருவாக்க இருக்கிறது அண்ணன் அவர்கள் இந்த சமத்துவ நடைபயணம் வெற்றி பெற வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன் அதே நேரத்தில் உரிமையோடு அவரிடத்தில் நான் கோரிக்கை வைக்க விரும்புகிறேன் உங்கள் அனைவரின் சார்பிலே உங்களுடைய நோக்கம் பெரிதென்றாலும் உங்களுடைய உடல்நலம் எங்களுக்கு பெரிது எனவே பயணத்தை நீங்கள் கவனமாக மேற்கொள்ள வேண்டும் அது மட்டுமல்ல இது மாதிரியான கடுமையான நடைபயணங்களை நீங்கள் இனி மேற்கொள்ளக்கூடாது என்ற என்னுடைய அன்பான வேண்டுகோளை நீங்கள் கட்டளையிட்டால் அதை செய்வதற்கு மறுமலர்ச்சி திராவிடம் கொண்ட தயாராக இருக்கிறாங்க